திருமண தடையா? கவலை வேண்டாம், நடுச்சத்திரம் காசி விசுவநாதர் ஆலயம் வாங்க. சனி பகவான் சங்கடங்களை தருவார் என பக்தர்கள் கூறுவர். ஆனால் இங்குள்ள சனி பகவான் தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு குபேரர் போல் செல்வத்தை வாரி வழங்குகிறார். ஆதலால் தான் இந்த கோவிலில் உள்ள சனி பகவானை குபேர சனீசுவரர் என அழைக்கின்றனர். சண்டிகேசுவரர் பெரும்பாலான கோவிலில் தியான நிலையில் பீடத்தில் அமர்ந்து இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் நந்தி மேல் அமர்ந்து இருப்பது கூடுதல் சிறப்பினை சேர்க்கிறது. இந்த கோவிலில் கன்னி மூலையில் பிள்ளையாரும், வாயு மூலையில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். ஈசானிய மூலையில் பைரவர் உள்ளார். இந்த தலத்தில் உள்ள கொடி மரத்தின் அடிப்பாகம் தாமரை பூ போன்ற வடிவமைப்புடன் உள்ளது. இங்கு வற்றாத நூபுர கங்கை தீர்த்த கிணறு உள்ளது. தென்திசை நோக்கியபடி குருபகவானும் சிவனுக்கு நேர் எதிராக வலது புறம் சூரியனும் இடது புறம் சந்திரனும் அமைந்துள்ளனர். பிரதோஷம் அன்று அன்னபூரணியை வணங்கி எலுமிச்சை மாலையை அம்மனுக்கு சாத்தி இறைவன் இறைவியை மனமுருக வேண்டினால் நல்ல வரன் கிடைக்கும். அதேபோல ஆண்கள் பிரதோஷத்தன்று இங்குள்ள அம்மனுக்கு பூ மாலை சாற்றி 3 பிரதோஷங்கள் வந்து வழிபட்டால் விரைவில் திருமண பாக்கியம் கிட்டும். அதேபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இளநீர் அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் பக்தர்கள் தெரிவித்தனர்.